அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு உங்களுக்கு நடக்கிற எல்லா தீமைகள் மீதும் கர்த்தர் நன்மையாய் முடிய செய்ய போகிறார். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, 1 பேதுரு புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்திலே இங்க பேதுரு பொதுவான நிருபத்திலே ஜனங்களுக்கு அவர் கர்த்தருடைய ஆவினாலே நிரம்பி கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு எழுதுகிற வார்த்தைகள் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் நீங்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டவர்களும் இரக்கமுள்ளவர்களும் சகோதரத்துவம் உள்ளவர்களும் மனதுருக்கம் உள்ளவர்களும் இணக்கம் உள்ளவர்களுமாயிருந்து தீமைக்கு தீமையை உதாசீனத்துக்கு உதாசீனத்தை சரி கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்களாயிருக்கிறீர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நாம் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள். தேவனுடைய இரக்கமும் மனதுருக்கமும் அவருடைய அன்பும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவின் ஆவி நம்மை நிறைத்திருக்கிறது. தேவனுடைய வரங்கள் நம்மை நிறைத்திருக்கிறது. ஆவின் கனிகள் நிறைத்திருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற நாம் தீமைக்கு தீமை செய்யாதபடிக்கு, உதாசீனத்துக்கு உதாசீனத்தை செய்யாதபடிக்கு, ஒருவரை வெறுப்பாய் பார்க்காதபடிக்கு, மற்றவர்களை மன்னிக்கத்தக்கதான ஒரு நல்ல குணத்தை தேவன் இங்கே நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். எதை சொல்ல, தீமைக்கு தீமை செய்யாதபடிக்கு தேவன் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். நீங்கள் ஆசீர்வாதத்தின் பாத்திரங்கள். நீங்கள் தேவனுடைய சியோனின் ஆசீர்வாதத்தை, நித்திய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள். நீங்கள் ஆசீர்வாதத்தின் சுதந்திரவாளிகள் நீங்கள். ஆகினாலே உங்கள் சத்துருக்களோ, உங்கள் விரோதிகளோ, உங்கள் நண்பர்களோ, உங்கள் உறவினர்களோ யார் உங்களுக்கு தீங்கு செய்தாலும் சரி, அவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்ய பழகுங்கள். அது மிக மிக உங்களுக்கு ஆசீர்வாதத்தை, நன்மையை கொண்டு வரும். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஏனென்றால் வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று சொல்லுகிறார். செப்பனியா 3:15 சொல்லுகிறார். அவர் ஏனென்றால் நம்முடைய ஆக்கினைகளை, நம்முடைய பாவங்களை எல்லாவற்றையும் நீக்கி அவர் நம்மை ஆசீர்வதித்து உடன்படிக்கையின் ரத்தத்தினாலே, பரிசுத்த ரத்தத்தினாலே நம்மை கழுவி நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அவருடைய அழைப்பு ஆசீர்வாதம், தெரிந்து கொள்ளுதல் ஆசீர்வாதம், அவருடைய ஆவிக்குரிய ஆசீர்வாதம், வார்த்தையாகிய ஆசீர்வாதம், அபிஷேகத்தின் ஆசீர்வாதங்கள், கிருபையின் ஆசீர்வாதங்களை, நமக்கு ஐஸ்வர்யத்தின் மகிமையை, வெளிப்பாட்டின் ஆசீர்வாதங்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார். தேவனை அறிகிற அறிவின் ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது தேவன் நம்மை மன்னித்து நமக்கு வர வேண்டிய தீங்கையெல்லாம் நமக்கு நன்மையாய் மாற்றி இருக்கிற தேவன் இன்றைக்கு சொல்லுகிறார், நீ மற்றவர்களுக்கு நன்மை செய். இயேசு கிறிஸ்துவை கல்வாரி சிலுவையில் அடித்தார்கள், தீங்கு செய்தார்கள். அவர் யாருக்கு தீங்கு செய்யவில்லை, அவர் நன்மை செய்தார். இந்த உலகத்திலே மரித்தவர்களை எழுப்பினார், குஷ்டரோகிகளை சுத்தப்படுத்தினார், வியாதிஸ்தர்களை குணப்படுத்தினார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கண் தெரியாதவர்களை சுகப்படுத்தினார். இப்படி ஏராளமான அற்புதங்களை செய்தும் அவர் நன்மைகளை கற்றுக் கொடுத்தும் அவருக்கு தீமை செய்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து சொன்னார், இவர் பாவங்களை மன்னியும், பிதாவே அவர்கள் செய்கிற பாவங்களை மன்னியும் என்று சொன்னார். மன்னிக்கிற ஒரு நல்ல இருதயமுடைய இயேசு கிறிஸ்து அதுதான் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். வேதத்துல கூட பாருங்க, வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது ஆதியாகம என்ற புஸ்தகத்துல 50ஆம் அதிகாரத்துல நாம் வாசிக்கும் பொழுது அங்கே யோசேப்புக்கு தன் சகோதரர்கள் தீங்கு செய்கிறார்கள், அவனை விற்று போடுகிறார்கள் பல எகிப்துக்கு. இப்படி விற்று போட்ட பிறகு அங்கே தேவன் யோசேப்பை உயர்த்துகிறார். அங்கே இவர்கள் போகிறார்கள். அப்பொழுது யாக்கோபு மரித்து போகிறார். மரித்து போன பிறகு தன் சகோதரர்களா பயப்படுகிறார்கள். இனி நம்மை வந்து தம்பி நிச்சயம் நம்மளை என்ன செய்வாரு, பழி வாங்குவாருன்னு சொல்லி பயப்படுறாங்க. அப்போ அவர் சொல்றாரு பாருங்க, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய சமூகத்துல யோசேப்பு அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நான் தேவனா? நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடி வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அது நன்மையாக முடிய பண்ணினார். அல்லேலூயா. பயப்படாதிருங்கள், உங்களை உங்கள் குடும்பத்தை உங்கள் பிள்ளைகளை நான் பராமரிப்பேன் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களோடு கூட பட்சமாய் பேசினார். யோசேப்பு 140 வருஷம் உயிரோடு இருந்தார். தன் சகோதரர் தனக்கு தீங்கு செய்தார்கள், போத்திபார் மனைவி தீங்கு செய்தார்கள். ஆனால் யோசேப்பு கர்த்தரையெல்லாம் எனக்கு நன்மையாய் முடிய பண்ணினார் என்று சொல்கிறார். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளை, யோசேப்பு தன் அழைப்பையும் தேவாதி தேவனையும் தெரிந்து கொண்டார். அவர் எப்படிப்பட்டவர் என்று தெரிந்ததனாலேதான் தனக்கு விரோதமாய் எழும்பி தீங்கு செய்தவர்களே அவன் மன்னிக்கக்கூடிய, அவர்களை பராமரிக்கக்கூடிய, அவர்களை ஆசீர்வதிக்கக்கூடிய, அவர்களை தேவைகளை சந்திக்கக்கூடியவனாய் அவர் மாறிவிட்டார். அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? உங்களுக்கு தீங்கு செய்யறவங்களுக்கு நீங்க தீங்கு செய்யாதீங்க. அவர்களுக்கு நீங்க உங்களால் முடிந்தவரை உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க, நன்மை செய்யுங்க. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அடுத்து வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, சவுல் தன் ராஜ்யத்தை தாவீது பிடித்துக் கொள்ளக்கூடாது, தனக்கு பிறகு தன் மகன் தான் ஆள வேண்டும் என்று சொல்லி தாவீதை கொல்லுகிறதற்கு அவன் பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறான். தாவீதும் ஓடிக்கொண்டே இருக்கிறான். இப்படிப்பட்ட காலத்திலே சவுலை கொல்லுகிற ஒரு சமயம் வந்தது. ஆனால் தாவீது அதுக்கு இடம் கொடுக்கவில்லை. பாருங்கள், தாவீதை பார்த்து, நீ என்னை பார்க்கிலும் நீதிமான், நீ எனக்கு நன்மை செய்தாய், நானோ உனக்கு தீமை செய்தேன், நீ எனக்கு நன்மை செய்து இன்று விளங்க பண்ணினாய், கர்த்தர் என்னை உன் கையில் ஒப்பு கொடுத்தும் நீ என்னை கொன்று போடவில்லையே. பிரியமானவருடைய பிள்ளைகளே, கர்த்தர் கையில ஒப்பு கொடுத்துட்டாரு. அவனை கொலை பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஆனா தாவீதோ கொலை பண்ணலங்க. தன் விரோதி தன்னை கொல்ல வரவனை கொலை பண்ணலங்க. அதுதாங்க ஆண்டவர் சொல்றாரு, இரக்கமும் மனதுருக்கமும் சிநேக சகோதர சிநேகமும் உங்களுக்குள் இருக்க கடவுது. மன்னிக்கிற குணம் இருக்கணும், இணக்கம் உள்ளது இருக்கணும். ஏன்னா நம்முடைய அழைப்பு என்ன, நம்முடைய தெரிந்து கொள்வது என்ன, அதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கும்படி அழைத்துக் கொள்ளப்பட்டு இருக்கிறீர்கள். தீமை செய்யாதிருங்கள். தேவன் தாவீதை நாளுக்கு நாள் விரித்தெடுத்தார். தாவீதுக்காக ஒரு வீடு, தாவீதுக்காக ராஜ்யம், தேவ தரிசனங்கள், திட்டங்கள் எல்லாம் தாவீதுக்குள்ள நிறைவேறினது. கர்த்தர் சொன்ன ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை. எல்லாவற்றையும் கர்த்தர் வார்த்தையால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றினார். காரணம், தாவீது கர்த்தரோடு இருந்து கர்த்தர் சொன்னதையெல்லாம் செய்தார்.
துரோகம் செய்தவர்களை, விரோதிகளை, கொலை பண்ண வருகிறவரையும் அவர் என்ன செய்தார்? மன்னித்தார். அடுத்து பவுல் தன்னுடைய ஊழியத்துல ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது ஊழிய பாதையில பாதிப்பு. அப்போ சொல்லுகிறார் ஆண்டவர் அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரத்துல 8-9, நீ பயப்படாதே, பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, ஒருவனும் கை போடுவதில்லை. கப்பல் சேதம் வந்தது, மெலித்தா தீவிலே பாம்பு கடித்தது, ஆனாலும் சாகவில்லை. ஏனென்றால் அவர் கர்த்தருக்காக நன்மை செய்யும்படி அழைக்கப்பட்டார், மற்றவர்களை ஆசீர்வாதத்தில் கொண்டு வரும்படி அழைக்கப்பட்டார், நித்திய ராஜ்யத்தில் அநேகரை ரட்சிப்புக்குள்ள நடத்தும்படி அழைக்கப்பட்டிருந்தார். அந்த அழைப்பை பிடித்துக் கொண்டு தேவனுக்காய் ஓடுகிற என் அன்பு தேவனுடைய ஊழியக்காரர்களே, தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். அவர் உங்களை தீங்குக்கு ஒப்பு கொடுக்க மாட்டார். பாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குறதில்லை, தூங்குவதில்லை, தூங்குகிறதும் இல்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கு விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார், உன் போகிற வருகிற உங்களை காப்பார். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை மாத்திரம் பிடித்துக் கொள்ளுங்கள். அவர் எல்லா தீங்குக்கு விலக்கி காப்பார். உங்களை அழைப்பை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். தீங்கு செய்கிறவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள், சிநேகிங்கள், ஆசீர்வதியுங்கள். அப்பொழுது நீங்கள் உயர்ந்த ஸ்தானத்தில், மேன்மையான ஸ்தானத்தில், ஆசீர்வாதமான இடத்துல, உயர்ந்த ஒரு பொசிஷன்ல ஜெயமாக, வெற்றியாக கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார். அது மாத்திரமல்ல, நீங்கள் தீங்கு அணுகாமல் இருக்க தேவ சமூகத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். ஜெபத்துல, வேத வாசிப்பில், ஆராதனை தரித்திருங்கள். கர்த்தர் எல்லா தீங்குக்கும் உங்களை விலக்கி காப்பார். அல்லேலூயா. அக்கினி சூளைக்கு விலக்கி காத்தார். ஏனென்றால் அவர்கள் ஆராதிக்கிற தேவன். சிங்க கெபியிலே போட்டார்கள், சிங்க வாயிலிருந்து கர்த்தர் பாதுகாத்தார். ஏனென்றால் இடைவிடாமல் ஜெபிக்கிற, இடைவிடாமல் தானியேல். நீங்களும் ஜெபித்து பாருங்கள், நீங்களும் ஊழியத்தை செய்து பாருங்கள், நீங்களும் கர்த்தருக்காய் உழைத்து பாருங்கள், உங்களை ஊழியத்திற்காய் ஒப்பு கொடுத்து பாருங்கள், கர்த்தருக்காய் சேவை செய்து பாருங்கள், உதவி செய்து பாருங்கள். எல்லா தீங்குக்கும் கர்த்தர் உங்களை விலக்கி காப்பார். வியாதி, மரணம், சத்துருடைய கிரியைகள் எல்லாவற்றிலும் விலக்கி காப்பார். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாய் கர்த்தாவே, இதை கேட்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் அப்படி எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வாதத்தை கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தை கேட்ட ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you, God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.